சரி, இன்றைக்கு வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து கனகாங்குளம் கிராமத்துக்கு உள்ள திருமண மண்டபம் கட்டுவதற்காக நிதி ஒதுக்கப்பட்டது. அதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதுல ஊருடைய முக்கிய தலைவர்களும் பஞ்சாயத்து ஊராட்சியினுடைய தலைவர், தலைவி மற்றும் உறுப்பினர்களும் கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த அடிக்கல் நாட்டு விழாக்கள் இன்று 5 இடங்களில் நடத்தியிருக்கிறோம். மதுரை மாநகராட்சி பகுதியினுடைய 4 இடங்களிலும் ஒன்றியத்துடைய இந்த பகுதியிலும் நடத்தியிருக்கிறோம். சரியா? கேள்வி.
ஒரு கே.எஸ். அழகிரியுடைய பதவி வந்து திரு செல்வ பெருந்தகைக்கு மாற்றப்பட்டிருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
காங்கிரஸ் கட்சி தலைவர் திரு மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் அமைப்பு ரீதியாக மாற்றத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். வரவேற்கப்பட வேண்டிய மாற்றம். அழகிரி அவர்களை பொறுத்த மட்டுமே மிகவும் ராசியானவர். அவர் பல வெற்றிகளை காங்கிரஸ் கட்சிக்கு தந்தவர், மிக முக்கியமானவர். அவருடைய பணி என்றும் காங்கிரஸ் வரலாற்றிலே போற்றப்படும். திரு செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த இந்த பொறுப்பு மிகவும் மிக முக்கியமான பொறுப்பு. அந்த பொறுப்பை அதற்குரிய எதிர்பார்ப்போடு செய்து முடிப்பார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு முழுமையாக இருக்கிறது. சட்டமன்ற காங்கிரஸ் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கின்ற திரு ராஜேஷ்குமார் அவர்கள் 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். அவருடைய நியமனமும் காங்கிரஸ் கட்சியில இளைஞர்களுக்கான வாய்ப்பு மிகப்பெரிய அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது என்பது மிக தெளிவாக காட்டுகிறது.
சார், காங்கிரஸ் கட்சிக்கு தொலைநோக்கு பார்வை இல்லை, அதனாலதான் வந்துட்டு பாஜக வந்து மத்தியில் ஆட்சி அமைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
பிரதமர் மோடியை பொறுத்த மட்டுமே தான் என்ன செய்தோம் என்பதை பற்றி சொல்வதற்கு வழி வக்கில்லாமல் கடந்த 10 ஆண்டுகளிலே என்ன செய்தோம் என்பதை மக்களிடம் சொல்ல முடியாமலும், விவசாயிகளை ஏமாற்றி அவர்கள் வாக்கு பெற்றதும், இளைஞர்களை ஏமாற்றி வாக்கு பெற்றதும், பெண்களை ஏமாற்றி வாக்கு பெற்றதும், நடுத்தர சிறு குறு தொழில்களை ஏமாற்றி வாக்கு பெற்றதனுடைய விளைவாக அவர்களுக்கு என்ன செய்தார்கள் என்று சொல்வதற்கு பிரதமரிடம் ஒன்றுமே இல்லை. மோடி அவர்களை பொறுத்த மட்டுமே மிகப்பெரிய தோல்வியை பெற இருக்கிறார்கள். அதற்காக ஆனால் ஊடகங்களுடைய, வடக்கிந்திய ஊடகங்களுடைய முழு ஆதரவோடு அந்த அவர்கள் வெற்றி பெறப் போவதைப் போல ஒரு பிரமையை உருவாக்குகிறார்கள். அந்த பிரமைகள் அனைத்தும் வருகின்ற தேர்தலிலே மக்கள் மன்றத்திலே அது வீழ்த்தப்படும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
காங்கிரஸ் முதல்ல 40 தொகுதி வெல்லட்டும், அதுக்கப்புறம் பேசட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எவ்வளவு வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. கருத்து கணிப்பு அவங்களுக்கு சாதகமா இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் 52 தொகுதி முதல்ல வென்றுட்டோம், அப்புறம் என்ன இப்போ இவர் வெல்லட்டும் இவர் சவால் விடுறது. இவரை பொறுத்த மட்டும் இவர் என்ன செஞ்சார் 9 வருஷத்துலன்னு சொல்ல வக்கில்லாத மோடியை பொறுத்த வரைக்கும் இப்படி வாய்ச்சவடால் பேசிய காலத்தை போட்டி கொண்டிருக்கிறார். மக்களை பொறுத்த மட்டும் விலைவாசி உயர்வு தலைவிரித்து ஆடுகிறது, வேலை இல்லாத திண்டாட்டம் வரலாற்றிலே மிகப்பெரியதாக இருக்கிறது.
விவசாயிகள் விவசாயத்தை நம்பி இருந்தவர்களுடைய மிகப்பெரிய பாதிப்புகளை உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லை, சிறு தொழில்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. GST கொடுமையால் மிகப்பெரிய பாதிப்பு உருவாகி இருக்கிறது இந்திய நாட்டிலே. இப்படிப்பட்ட அனைத்து பிரச்சனைகளையும் மறைப்பதற்காக இப்படிப்பட்ட வீண் விவாதங்களை அவர் தொடங்குகிறார்.
சார், உங்க கட்சியை சேர்ந்த திரு, அதாவது காங்கிரஸ் கட்சியோட மூத்த தலைவர் ப. சிதம்பரம், அவருடைய மகன் வந்து கார்த்தி சிதம்பரம், பாஜகவும் மோடியும் வளர்ச்சி பெற்றிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. அந்த கருத்துக்கு நான் பின்வாங்க போவதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்க கட்சியை சேர்ந்தவங்களே வந்து இப்ப பாஜக வந்து வளர்ந்திருக்கிறது, வட மாநிலத்துல வளர்ந்திருக்குதுன்ற மாதிரி ஒரு பேச்சு எப்படி பாத்தீங்க?
அவர்களெல்லாம் வட மாநில கோதி மீடியா என்று சொல்வார்களே, பத்திரிகைகள், வட மாநில பத்திரிகைகளை நம்பி பேசுகின்ற பேச்சுகள்லாம் உண்மையிலேயே மக்களை சந்திக்காதவர்கள் பேசுகின்ற பேச்சு. இப்படிப்பட்ட பேச்சு உண்மையாக மக்களை சந்திப்பவர்களும் உண்மையாக மக்களிடம் உரையாடுபவர்களுக்கும் பிரச்சனையை பற்றி தெரியும். வேலைவாய்ப்பின்மையும் விலைவாசி உயர்வும் விவசாயிகளுடைய பிரச்சனையும் சிறு குறு விவசாயிகளுடைய பிரச்சனையும் தலைவிரித்து ஆடுகிறது. மக்களை பொறுத்த மட்டுமே இவை அனைத்தையும் மறந்துவிட்டு மதத்தினால் வாக்களிக்க வேண்டும் என்று சிந்தனையிலே பாஜக அவர்களை திருப்பிக் கொண்டிருக்கிறது. அதற்கு முயற்சி செய்யக்கூடாது. ஜாதிய வாரியான கணக்கெடுப்பு வேண்டும், மக்களுடைய பிரச்சனைகளுக்கு முன்னுரிமை வேண்டும் என்பதற்காகத்தான் ராகுல் காந்தி கடந்த 38 நாட்களாக யாத்திரையில் நடந்து கொண்டிருக்கிறார். பாரத் ஜோடோ நியாய யாத்ரா என்ற நீதி பயணம் காஷ்மீர் மணிப்பூரிலே தொடங்கிய பயணம் வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதை பொறுத்த மட்டுமே மக்களிடம் மிகப்பெரிய ஆதரவு இந்த பயணத்துக்கு இருக்கிறது.
விருதுநகர்ல நேற்று பட்டாசாலை விபத்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. 9 பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த உயிரிழப்பு வந்து தொடர்ந்து போயிட்டே தான் இருக்குது. இப்போ ஏதோ நிரந்தர தீர்வு காண்பதற்கு எதுவும் இல்லையா?
இந்த பட்டாசு தொழிலை பொறுத்த மட்டுமே மூன்று முக்கியமான பிரச்சனைகளை சிக்கி தவிக்கிறது. பட்டாசையினுடைய பாதுகாப்பு, தொழில் ரீதியாக பாதுகாப்பு மிக மிக அவசியம். அதே நேரத்திலே பட்டாசு தொழிலை பொறுத்த மட்டுமே அதிகாரிகள் மூலமாக நடக்கின்ற கண்காணிப்பு மிக மிக அவசியம். இவை அனைத்தும் தோடு சேர்ந்து மத்திய அரசினுடைய இதுல தலையீடு மிக மிக அவசியம். ஆனால் இதுல ஏதாவது ஒரு வகையில தொய்வு ஏற்படும் என்றால் இப்படிப்பட்ட விபத்துக்கள் நடைபெறுகின்றன. அந்த குடும்பங்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள் 10 லட்சம் ரூபாய் அந்த குடும்பங்களுக்கு நிவாரணமாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இதன் மூலமாக வைத்துக் கொள்ள முடியும்.
இப்ப நாடாளுமன்ற தேர்தல் வந்து காங்கிரஸ் எத்தனை தொகுதி கேட்டு அவங்க எத்தனை தொகுதி தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட தொகுதியா இல்ல புதிய தொகுதி?
காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டுமே திரு முகுல் வாஸ்னிக் அவருடைய தலைமையிலே குழு வந்தது. அந்த குழு பேசியது, அந்த குழுவில நான் இல்லை, அந்த குழுவில் இருப்பவர்கள் திரு TR Balu தலைமையிலான குழுவிடம் பேசியிருக்கிறார்கள். சுமூகமான பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கிறது. அதற்கு பின்னாலே எப்பொழுது திமுக சார்பாக மீண்டும் அழைப்பு வந்தால் காங்கிரஸ் கட்சியினுடைய குழு வரும், வந்து அவர்கள் பேசி நல்ல முடிவெடுப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு முழுமையாக இருக்கு.
ஆனா விருதுநகர் தொகுதி திரு திமுக கட்சியை வந்து எடுத்துக்கிட்டா நீங்க ஆதரிப்பீங்களா எப்படின்னு?
இந்தியா கூட்டணி நாங்கள் அனைவரும் சேர்ந்து பயணிக்கிறோம். எங்களை பொறுத்த மட்டும் இந்தியா கூட்டணி எந்த முடிவு எடுத்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படும். இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும், இந்தியாவிலே ஒரு நல்ல ஜனநாயக ஆட்சி வர வேண்டும் என்பதுதான் முக்கியமே ஒழிய தனிநபர்களுடைய விருப்பு வெறுப்புகள் முக்கியமில்லை.
சார், காங்கிரஸ் கட்சி ஒதுக்கப்பட்ட எம்பிக்கு வந்து நாடாளுமன்றத்துக்கு 70 இடத்தை ஒதுக்காங்க. அது 3 இடம் வந்து மக்கள் நீதி மய்யம் ஒதுக்கப்படுவதாக கூறப்படுகிறது. அது எப்படி நீங்க கூப்பிடுறீங்கன்னா திமுக கொடுக்குற மாதிரி இருக்கு.
யாரு கூடுறாத?
அது வந்து திமுகவோட சைடுல வந்து சொல்றாங்க, காங்கிரஸ் கட்சி தான் கொடுக்கணுன்ற மாதிரி.
எதா இருந்தாலும் இந்தியா கூட்டணியினுடைய தலைவர்கள், இந்தியா கூட்டணியுடைய பேச்சுவார்த்தை குழுக்கள் முடிவு செய்யும். அது எந்த முடிவாக இருந்தாலும் அது காங்கிரஸ் கட்சி ஏற்றுக்கொள்ளும். இப்படிப்பட்ட புதிய சிந்தனைகள் காங்கிரஸ் கட்சிக்கு முன்னால் வரவில்லை என்பது, செயற்குழுவுக்கு முன்னால் வரவில்லை என்பது ஒரு தகவல்.
சார், அயோத்தி ராமர் கோயில்ல அந்த குழந்தை ராமரா இருக்கிறதுனால ஒரு மணி நேரம்
அவர் குழந்தை ராமர்னு குறிப்பிடுறதும் அவருக்கு ஒரு மணி நேரம் ஓய்வு தேவைங்கிறதும் இப்போ
இன்றைய காலகட்டத்துல அது வந்து அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கு.
பாஜகவை பொறுத்த மட்டுமே மத ரீதியாக மக்கள் பிரச்சனைகளை, விலைவாசி, வேலைவாய்ப்பின்மை, GST தொல்லை, சிறு தொழில்களுடைய பிரச்சனை, இந்த பிரச்சனைகளை மறக்கடிக்க வேண்டும். இதற்காக தேவையில்லாத பிரச்சனைகளை பற்றி பேசி நம்மை குழப்புவதற்காகவும் நம்முடைய பிரச்சனைகளை மறந்துவிட்டு வேற ஏதாவது ஒரு விதத்திலே மத பிரச்சனையை உருவாக்க வேண்டும் என்பதற்காகவும் போடுகின்ற சதித்திட்டம். இந்த சதித்திட்டத்திலே நாம் விழுந்துவிடக்கூடாது. நம்மை பொறுத்த மட்டும் உண்மையான மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசுவதும் அதற்கு தீர்வு காண்கின்ற எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அந்த கட்சிகளுக்கு முன்னுரிமை மக்கள் அளிப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு முழுமையாக இருக்கு.